Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
ஹோட்டலில் சாப்பிட்றோம், ஆனால் வந்து அசைவம் சாப்பிடாம சைவம் மட்டும் சாப்பிட்றோம், அப்படி கிடையாது. வீட்டில் செய்த உணவு மட்டும்தான் சாப்பிடணும். அதுதான் மிகவும் சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா, வெளியில் சமைப்பது வந்து பார்த்தீங்கன்னா மலை மேல் இருந்து நம்மளை எல்லாம் கண்காணிக்கக்கூடிய அமைப்பு. நல்லது கெட்டது அனைத்தையுமே முருக கடவுள் நம்மளிடம் பார்த்து கொண்டே இருப்பார். இவன் நல்லவன், இவன் கெட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த ஆலயத்திற்கு வரும் பொழுது உன்னை செம்மைப்படுத்தி செய்த தவறுகளை திருத்தி முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த பக்தர்கள் யாருமே மலை மேலே ஏற மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா அந்த மலை தான் அவங்களை பொறுத்த வரைக்கும் மூலாலயம், சிவன் எல்லாமே. அப்படி இருக்கும் பொழுது இந்த மலையே கிரிவலம் சென்றாலே பார்த்தீங்கன்னா நாம் வந்து பொதுவாக நம்மளுடைய வஸ்திரத்திலேருந்தே ஆரம்பிச்சிடறோம். நாம் தரித்திருக்கக்கூடிய உடையிலிருந்து நம்மளுடைய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ பேண்ட் ஷர்ட் போட்டு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்திலே நமக்கு எந்தெந்த கிரகங்கள் யோகமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்தும் கூட போகலாம். சிலருக்கு ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சூரியன் அவருக்கு பாக்யாதிபதியாகவோ இல்லை தெய்வத்தினுடைய சிந்தனை குறைந்து விடும். இப்போ இந்த மாதிரி தானே என்னோட இருந்தார், அவர் இப்போ இருந்து இருந்திருந்தா ஆஹ் கிரிவலம் வந்திருப்பாரே அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துடக்கூடாது. அதற்காக தான் அந்த நம்மளை அறியாம நம்ம ஒரு ஏதாவது ஒரு பிரார்த்தனை செய்திருப்போம். அந்த பிரார்த்தனை உடனே அந்த தெய்வம் நமக்கு கொடுத்து உடனே பலிதமாகிவிட்டது, அந்த காரியம் உடனே நடந்து விட்டது என்றால் அந்த விஷயத்தினுடைய சந்தோஷத்தை அனுபவிப்போமே தவிர அந்த சொன்னக்கூடிய அந்த வேண்டிக் கொண்ட அந்த
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல ஆலப்பாக்கம் ஸ்ரீ வாலீஸ்வர பாலேஸ்வரர் கோவில் அர்ச்சகர் அருண் குருக்கள் தான் இருக்காரு. பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த மார்கழி மாதத்துல வந்து ஐயப்ப பக்தர்கள் எல்லாமே மாலை அணிஞ்சிட்டு மலைக்கு போவாங்க இல்லையா? அவங்க அந்த நா நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பாங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் முறையா எப்படி இருக்கணும் ஐயா? ஏன்னா ஒரு சிலர் வந்து ஆஹ் எங்களுடைய பணி நிமித்தம் காரணமா இந்த விஷயங்கள்லாம் எங்களால பண்ணாம இருக்க முடியாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது.
சபரிமலை யாத்திரை என்பது மிகவும் கடினமான விரதம். இன்றைய தினங்களிலே அவர்களுடைய வேலை பளு, அவர்கள் செய்யக்கூடிய அந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு மூலமாக சில விஷயங்களை விட்டுக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. பொதுவாக எந்த ஒரு யாத்திரையாக இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு ஒரு மண்டலம் என்பது மிகவும் சிறப்பு. ஒரு மண்டலம் நாம் விரதம் இருந்து நாம் அந்த தெய்வத்தை தரிசனம் செய்யும் பொழுது பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கிறது. அந்த அமைப்பிலே பார்க்கும் பொழுது சபரிமலை யாத்திரை என்பது தினம் மாலை அணிந்த பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், காலை மாலை இருவேளை ஸ்நானம் என்று சொல்லக்கூடிய குளிப்பது, அடுத்தது இறைவனுடைய நூற்றி எட்டு சரணம். காலையில் எழுந்தவுடன் ஒரு தீபத்தை ஏற்றி அதில் ஐயப்பனை பாவனை செய்து நூற்றி எட்டு சரணம் சொன்ன பிறகு பிறகு நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்யலாம். மாலை பொழுதிலும் அதே மால் ஸ்நானம் செய்துவிட்டு நூற்றி எட்டு சரணம் சொல்வது. இது இரண்டு வேளையும் தவறாது நாம் செய்ய வேண்டும். அதன் பிறகு எல்லாரும் இப்பொழுது வந்து தரையில் படுப்பது, அதாவது எந்த விதமான தலகாணி இது எதுவுமே இல்லாமல் ஒரு சராசரி நாம் வந்து பாய் கூட யூஸ் பண்ணாமல் நம்ம த தரையில் படுத்து உறங்குவது நாற்பத்தைந்து நாளும். வெளி உணவை தவிர்ப்பது. அதாவது சில பேர் என்னென்னா இப்போ வந்து ஹோட்டலில் சாப்பிட்றோம், ஆனால் வந்து அசைவம் சாப்பிடாம சைவம் மட்டும் சாப்பிட்றோம். அப்படி கிடையாது. வீட்டில் செய்த உணவு மட்டும்தான் சாப்பிடணும். அதுதான் மிகவும் சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா வெளியில் சமைப்பது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு என்று சொல்லக்கூடிய இதெல்லாம் நமக்கு உடலுக்கு ராஜசத்தை கொடுக்கும். ராஜசம் என்றால் நாம் இந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் வந்து இந்த விரதமே இருக்கோம். ஸோ அதனால வந்து இந்த ராஜசமான உணவுகள் என்று சொல்லக்கூடிய ஹோட்டலில் சாப்பிடாம வீட்டிலேயே மூன்று வேளைனா ஒருத்தர் விரதம் இருக்கார், இரண்டு வேளை விரதம் இருக்காருன்னா அந்த விரதத்தை முடிக்கக்கூடிய காலகட்டங்கள் வீட்டில் இருந்து சாப்பிடுவது, பால் பழங்கள் எடுத்துக்கொள்வது, இதை போல உணவிலே கட்டுப்பாடும் இருக்க வேண்டும். அன்றாடம் அந் நாம் எந்த தெய்வத்திற்கு மாலை போடுகிறோமோ அந்த தெய்வத்தினுடைய சிந்தனை அதிகமாக இருக்க வேண்டும். அதற்காக நாம் வந்து இந்த மார்கழி கார்த்திகை மார்கழி காலகட்டங்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், எங்கெங்கெல்லாம் ஐயப்பன் ஆலயம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று ஐயப்பனுடைய நாமாக்களையும் பாடல்களையும் பாடுவது சிறப்பு.
ஐயப்ப பக்தர்கள் விரத முறை இப்படி இருக்கணும்னு சொல்றீங்க. அதே மாதிரி முருகருக்கும் இந்த மாதம் தான் மாலை போட்டுட்டு போவாங்க. அது அவங்களும் இதே விரத முறையை தான் பின்பற்றணும்.
முருகருக்கு வந்து சற்று வித்தியாசமானது. முருகருக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகருக்கு நாம் வந்து தைப்பூசத்துக்கு இப்போ எல்லாரும் வந்து இங்கே போகிறாங்க, பழனிக்கு போகிறாங்க அப்படின்னா, பாத யாத்திரையாக போகிறாங்க அப்படின்னா, முதல்ல முருகனுடைய வழிபாடு என்பதே மிகவும் சிறப்பானது. நம்ம தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு. அந்த முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்த பிறகு காலை மாலை இதே அமைப்பு தான். இதே அமைப்பில் வந்து சற்று என்ன வித்தியாசம் என்று கேட்டால், சஷ்டி கவச்சம் என்று சொல்லக்கூடிய ஸ்கந்தர் கவச்சத்தை பாராயணம் செய்வது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாம்பன் சாமிகள் அழுவிய ஷட்கோண பதஜெய நமகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இருபத்தி ஏழு நாம அர்ச்சனை இருக்கிறது, அதை பாராயணம் செய்வது. அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகன் ஆலயம் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் தரிசனம் செய்வது. அடுத்தது முருகனுக்கு மிகவும் பிடித்தது அன்னதானம். முக்கியமாக இந்த அன்னதானத்திலே நாம் பங்கு கொள்வது. ஏனென்றால் முருகன் பார்த்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளோ சேவை செய்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளோ அவர் பிடிக்கும். அந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது ஏதாவது ஆலய கைங்கரியங்கள் செய்வது, ஆலயத்தில் சென்று நாம் அன்னதானம் வழங்குவது மிகவும் சிறப்பு.
இப்போ பொதுவா மலைகள் மீது கோவில்கள் இருக்கு இல்லைங்கய்யா, ஊருக்குள்ளேயும் கோவில்கள் இருக்கு. ஆனா மலைகள் மீது ஏன் பக்தர்கள் ஏறி போய் வழிபடணும்னு மேல கோவில் கட்டி வச்சிருக்காங்க? இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்குங்க?
கண்டிப்பாக மலை மேல் அதிகம் இருக்கக்கூடிய ஆலயம்னு பார்த்தீங்கன்னா முருக கடவுள் தான். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த குமரக்கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகன் ஏன் மலை மேல் அமைந்திருக்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால், சிவனுக்கு ஒப்பான தெய்வம். சிவனுக்கு ஒப்பான தெய்வம்னா சிவனுடைய ஐந்து முகத்தையும் அம்பிகையினுடைய பராசக்தியினுடைய ஒரு முகத்தையும் பெற்ற ஆறுமுக கடவுள் என்று சொல்லக்கூடிய இந்த ஆறுமுக கடவுள் என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணியர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பை அவரிடம் கொடுத்து விட்டார் சிவபெருமான். அதனாலதான் பார்த்தீங்கன்னா மலை மேல் இருந்து நம்மளை எல்லாம் கண்காணிக்கக்கூடிய அமைப்பு, நல்லது கெட்டது அனைத்தையுமே முருக கடவுள் நம்மளிடம் பார்த்து கொண்டே இருப்பார். இவன் நல்லவன், இவன் கெட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த ஆலயத்திற்கு வரும் பொழுது உன்னை செம்மைப்படுத்தி செய்த தவறுகளை திருத்தி, முதல்ல பார்த்தீங்கன்னா முருகனுடைய வழிபாடு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். காவடி எடுப்பது, வேல் குத்தி செல்வது, இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி படி ஏறி தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சரீர கஷ்டம் நாம் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஆலயத்திற்கு சென்று படுகிறோமோ நம்மளுடைய மனதில் ஏற்படக்கூடிய துயரங்களை எல்லாம் முருகன் சீக்கிரமாக போக்கி விடுவார். அதனாலதான் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது முருகன் மலை மேல் இருக்கக்கூடிய அத்தனை க்ஷேத்திரமும் அத்தனை விதமான கோவில்களும் ரொம்ப விசேஷம். மலை மேல் ஏன் ஆலயம் அமைக்க வேண்டும் என்றால், ஆஹ் இந்த இயற்கையான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பில் மலை மேல் ஏறக்கூடிய ஏறும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நாம் குடும்ப சிந்தனை, வியாபார சிந்தனை, எல்லா விதமான சிந்தனையும் ஒரு பத்து படி பதினைந்து படி வரைக்கும் நமக்கு இருக்கும். ஒரு ஆலயத்திற்கு செல்கிறோம், ஒரு முந்நூறு படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து நமக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு படி வரைக்கும் தான் நமக்கு ஃபேமிலி சிந்தனை என்று சொல்லக்கூடிய குடும்ப சிந்தனை எல்லாம் இருக்கும். அந்த இருபத்தைந்து படிக்கு மேலாக பார்த்தீங்கன்னா நமக்கும் முருகனுக்கும் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கும் கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆகிடும் அப்படின்னா நம்ம எப்போ அந்த சுவாமியை தரிசனம் பண்ணுவோங்கிற சிந்தனை ஜாஸ்தி வந்துடும். அப்போ குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நடக்கும் பொழுது அந்த தெய்வ சிந்தனையால் நம்மளை நம்மளுடைய உடலும் மனமும் மாறிவிடும். அதனால தான் மலை மேல் ஆலயம் இருக்கும் பொழுது அந்த மா மலை மேல் இருக்கக்கூடிய ஆலயத்தில் படியேறி தரிசனம் பண்ணும் பொழுது நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் சீக்கிரமாக நடைபெறும்.
அதே போல மலை கோவில்கள்ல கிரிவலம் போவாங்க இல்லையா? அந்த கிரிவலம் போறதுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குது? குறிப்பா பௌர்ணமி நாள்ல கிரிவலம் போனா ரொம்பவே சிறப்புன்னு சொல்றது எதனால?
இதுல கிரிவலம் என்ற சொன்னாலே முதலில் நம் நமக்கு தோன்றுவது திருவண்ணாமலை. திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி ஜோதி பிழம்பாக நமக்கு காட்சி தருகிறார். ஜோதி பிழம்பு என்று சொன்னாலே வெளிச்சம். அப்ப இருளை போக்கி வெளிச்சத்தை நமக்கு கொடுக்கிறார். முதலில் அந்த மலை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த பக்தர்கள் யாருமே மலை மேலே ஏற மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா அந்த மலை தான் அவங்களை பொறுத்த வரைக்கும் மூலாலயம், சிவன் எல்லாமே. அப்படி இருக்கும் பொழுது இந்த மலையே சிவனாக அவங்க கருதுறதுனால தான் அந்த மலைக்கு அவ்வளவு தூரம் முக்கியத்துவம். சரி, அப்ப அந்த மலையை என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தி வந்து நமஸ்காரம் செய்வதுங்கிறது அதனுடைய சாஸ்திரம். கிரி வளமாக வச்சிருக்காங்க. ஒரு ஆலயத்தை நாம் எப்படி சுற்றி வருகிறோமோ அப்ப அந்த மலையே சிவனாக நோக்கும் பொழுது நாம் அந்த மலையை நோக்கி பிரதட்சணம் செய்வது, சுத்தி வருவது கிரிவலமாக வருகிறது. அந்த கிரிவலத்திலே என் சென்று வழிபாடு செய்யும் பொழுது என்ன ஆகிறது? பௌர்ணமி அன்றுதான் செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டு தினங்களை நாம் வழிபாடுக்கு முக்கியத்துவமாக பிரித்திருக்கிறோம் மாதத்திலே.
அமாவாசை என்பது பித்ரு வழிபாடு. பித்ரு என்றால் நம்மளுடைய தாத்தா பாட்டி மூதாதையர்களை குறிக்கக்கூடியது. அவர்களுக்கான வழிபாடு என்று சொல்லும் பொழுது பித்ரு வழிபாடு என்று சொல்லுவார்கள், மூதாதையர் வழிபாடு என்று சொல்லுவார்கள். அன்று தர்ப்பணங்கள், பிண்ட பிரதானம், சிரார்த்தங்கள், இது திதிகள், இதெல்லாம் செய்வது அன்று சிறப்பு. அன்று தெய்வ வழிபாடை தவிர மற்ற பித்ரு வழிபாடுகளை செய்வது சிறப்பு. பௌர்ணமி என்பது பார்த்தீங்கன்னா முழுமையாக சந்திரன் பூமியிலே தன்னுடைய ஒளியை தருகிறார். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடுக்குரிய தினம். ஏன் தெய்வ வழிபாடுக்குரிய தினம் என்று கேட்டீங்கன்னா, சந்திரனுடைய ஒளி எவ்வளவுக்கு எவ்வளோ பூமியில் விழுகிறதோ அவ்வளவுக்கு எவ்வளோ சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய தினமாக இருக்கிறது. அதனாலதான் பௌர்ணமி என்று பார்த்தீங்கன்னா கிரிவலம் செய்வது, மெடிடேஷன் என்று சொல்லக்கூடிய ஆழ்மன தியானங்களுக்கு செல்வது, இதெல்லாம் செய்யும் பொழுது அன்று பலிக்கிறது. அதனாலதான் அன்றைய தினம் கிரிவலம் சென்றால் நாம் என்ன மனதில் நினைக்கின்றோமோ அது உடனடியாக நடைபெறும்.
இப்படி கிரிவலம் சுத்துறதே எந்த இடத்துல இருந்து சரியா ஆரம்பிக்கணும்னு தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. எந்த இடத்துல இருந்து முறையா ஆரம்பிக்கணும்?
பொதுவாகவே கிரிவலம் என்று சொன்னாலே பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு ஐந்து முகம் என்று சொல்வார்கள். அதுல பார்த்தீங்கன்னா இறைவனுடைய ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடியது இறைவனுக்குரிய சிவபெருமானுக்குரிய ஐந்து முகம். இதிலே பூர்வ முகம் என்று சொல்லக்கூடிய கிழக்கு முகத்திலிருந்து ஆரம்பிப்பது சிறப்பு. பூர்வம் என்றால் கிழக்கு. கிழக்கில் என்ன ஒரு எந்த ஆலயங்கள் எடுத்தாலும் ஒரு பெரிய புராதனமான சிவாலயங்களாக இருந்தால் அங்கு இருக்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபட்டு அவரிடம் ஒரு ஐந்து தோப்புக்கரணம் போட்டு, இந்த காரியத்திற்காக நான் கிரிவலம் செல்ல வருகிறேன், எனக்கு நீ எல்லா விதமான தடைகளையும் நிவர்த்தி செய்து இந்த கிரிவலம் சென்ற பலனை எனக்கு அருளு அப்படின்னு சொல்லி வேண்டிண்டு அந்த கிழக்குல இருந்து ஆரம்பிப்பது ஆரம்பித்து ஈசானம் என்று சொல்லக்கூடிய வடகிழக்கிலே முடிப்பது சிறப்பு.
அதே போல கிரிவலம் போகும்போது சீக்கிரமா முடிச்சிடணும்னு சில பேர் வேகமா நடக்கிறது, ஓடுறது, ஆஹ் பாட்டு கேட்டுட்டே நடக்கிறது, ஆஹ் போன் பார்த்துட்டே நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. முறையா எப்படி கிரிவலம் நடக்கணும்?
கிரிவலம் சென்றாலே பார்த்தீங்கன்னா நாம் வந்து பொதுவாக நம்மளுடைய வஸ்திரத்திலிருந்தே ஆரம்பிச்சிடறோம். நாம் தரித்திருக்கக்கூடிய உடையிலிருந்து நம்மளுடைய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ பேண்ட் ஷர்ட் போட்டு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூடாது. இப்போ பெண்கள் போகிறாங்க, அவங்க அவங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ ஆன்மீகம் சார்ந்த வஸ்திரம். ஆன்மீக சார்ந்த வஸ்திரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் அதிகம் அணியக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு காவி வேஷ்டி, நல்ல கதர் சட்டை, இந்த மாதிரியான அதான் அதர் அதனுடைய ஆகர்ஷணத்தை, அதாவது அந்த கிரிவலம் சென்ற பலனை தரக்கூடியது வஸ்திரத்தின் மூலமாகவே. ஏன்னு கேட்டீங்கன்னா நாம் அந்த கிரிவலம் செல்லும் பொழுது போகும் பொழுது அந்த பகுதியிலே நமக்கு முன்னாடி அருளாளர்கள் என்று சொல்லக்கூடிய தவயோகிகள் எல்லாம் அந்த பகுதியிலே தியானமோ இல்லை அந்த பகுதியிலேயே நடந்திருப்பார்கள். அவர்கள் செல்லக்கூடிய பாதையிலே நாம் செல்லும் பொழுது அந்த அருளாளர்களுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் அணிந்திருக்கக்கூடிய ஆடையின் மூலமாகவே நமக்கு சிறப்பு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சில ஆடைகளுக்குத்தான் கதர் ஆடைகள், காவி வஸ்திரங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆகர்ஷண சக்தி என்று சொல்லக்கூடிய நல்ல ஒளிகள்லாம் உள்ள போகும். இது மற்ற டிஷர்ட் இந்த மாதிரியெல்லாம் அணிகிறோம் அப்படின்னு வச்சுங்களேன், நம்மளுடைய வேர்வை தன்மை இது மட்டும்தான் அது வாங்குமே தவிர உடல்ல நல்ல சக்தியை கொண்டு போய் சேர்க்குமானா சேர்க்காது. அப்ப அதற்குரிய ஆடைகளை அணிந்து கொள்வது முதலிலே நல்லது. அதே போல் பார்க்கும் பொழுது ஆஹ் சுத்தி வரக்கூடிய பகுதியிலே மிகவும் மெதுவாக நடக்கணும். மெதுவாக நடக்கணும்னா ரொம்ப மெதுவாக நடக்கணும் இல்லை, நார்மலாக நாம் எப்பொழுதும் எப்படி வீட்டில் நடப்போமோ அதே அளவு நடப்பது மிகவும் சிறப்பு. ஆஹ் அந்த தெய்வ சிந்தனைன்னு சொல்லும் பொழுது இப்போ சிவபெருமானை நோக்கி கிரிவலம் செல்கிறோம் என்றால் ஓம் நம சிவாய என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சரத்தையும், இப்போ முருகனை நோக்கி நடக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவாய நமஹ அப்படின்னு சொல்வதும், அம்பிகையை நோக்கி என்று பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி பராசக்தி என்று சொல்வது சிறப்பு.
அதே போலங்கய்யா, கிரிவலம் போயிட்டு இருக்கும் போதே சிலர் அங்க விக்கிற பண்டங்களை வாங்கி சாப்பிட்டுட்டே கூட கிரிவலம் போவாங்க, இது சரியாங்க?
இல்லை, நம்ம உணவை தவிர்த்து செல்வதுதான் மிகவும் நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா தெய்வ வழிபாடுக்கு விரதம் அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்ததுக்கு காரணமே என்னன்னா, நீங்க அதிகம் அந்த தெய்வத்தினுடைய சிந்தனையில் இருக்க வேண்டும் என்பதற்காக. அதனால்தான் பார்த்தீங்கன்னா விரத முறைங்கிறது. அப்போ போகிற வழியில கிடைக்கக்கூடியதெல்லாம் நாம் உண்டு கொண்டே போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெய்வ சிந்தனை குறைந்து விடும். இப்போ உதாரணத்திற்கு ஒரு நாம் கிரிவலம் செல்லக்கூடிய பகுதியிலே ஒரு காரமான உணவு கிடைக்கிறதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அதை நாம் சாப்பிட்டு கொண்டு போகிறோம் என்றால் கோபமான சிந்தனைகள் நமக்கு வரக்கூடிய சிந்தனைகள் அனைத்துமே கோபமாக இருக்கும். இப்போ சாந்தமான உணவு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா சாந்தமான உணவுன்னு ஒன்றும் கிடையாது. ஒரு நீரோ இல்லை ஒரு இளநீரோ சாப்பிட்டுட்டு போகிறது அது வயிற்றை ரொம்ப பாதிக்காது. இப்போ நீங்கள் எது சார்ந்து சாப்பிட்றீங்களோ அது சார்ந்து தான் இயங்குவீங்க. எப்படி இயங்குவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கிரிவலம் போகக்கூடிய அமைப்பில் நாம் சாத்வீகமான உணவுகளை சாப்பிட்டு சுற்றி வந்ததுக்கு பிறகு அப்புறம் நம்ம என்ன உணவை எடுத்துக்கொள்கிறோமோ அது உங்களுடைய விருப்பம். ஆனால் அந்த தெய்வ சிந்தனையோடு போகக்கூடிய அமைப்புல தேவையில்லாத தின்பண்டங்களை சாப்பிட்டால் அந்த விரதத்தினுடைய அமைப்பு கெட்டுவிடும்.
கிரிவலம் போற நாட்கள்லயே ஞாயிறு முதல் சனி வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஏதாவது சிறப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கிறது. இது பௌர்ணமி மட்டுமல்லாது நமது ஜாதகத்திலே நமக்கு எந்தெந்த கிரகங்கள் யோகமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்தும் கூட போகலாம். சிலருக்கு ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சூரியன் அவருக்கு பாக்யாதிபதியாகவோ இல்லை பூர்வ புண்ணியாதிபதியாகவோ வரக்கூடிய அமைப்பில் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு சிறந்தது. இதை போல திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி என்று சொல்லக்கூடிய எல்லா தினங்களிலுமே நாம் நம்மளுடைய ஜாதகவசாராகவும் ஜாதகத்தில் குறிப்பிட்டு கொடுக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாகவும் அந்தந்த தினங்களுக்கு செல்லலாம். சனிக்கிழமை பொதுவானது. சனிக்கிழமை நாம் கிரிவலம் சென்றால் நம்மளுடைய கர்ம பலன்கள் என்று சொல்லக்கூடிய கர்மாக்கள் எல்லாம் போவதாக சாஸ்திரம் கூறுகிறது.
இப்படி கிரிவலம் போகணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா வீட்டுல யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு கிரிவலம் போக கூடாதாங்க ஐயா?
அதற்கு என்ன, ஒரு வருடம் ஏன் ஒரு ஆலயத்திற்கு நாம் ஒருத்தர் வீட்டில் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா ஏன் போகக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே விரத பூஜைகள் அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் தவிர்க்க வேண்டியது. அந்த இறந்தவருடைய சிந்தனை அவர்களுக்கு அதிகம் இருக்க வேண்டும். அந்த ஒரு வருடம் அவருடைய அவர் நம்மிடம் வாழ்ந்த வாழ்க்கையை சிந்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இப்ப நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு கிரிவலம் போறோம் அப்படின்னா அந்த சமயத்துல அவருடைய சிந்தனை வருகிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த அந்த தெய்வத்தினுடைய சிந்தனை குறைந்து விடும். இப்ப இந்த மாதிரி தானே என்னோட இருந்தார், அவர் இப்ப இருந்து இருந்திருந்தா ஆஹ் கிரிவலம் வந்திருப்பாரே அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துடக்கூடாது. அதற்காக தான் அந்த ஒரு வருடம் அந்த ஆன்மாவோட சிந்தனையிலேயே நாம் இருப்போம். அந்த ஒரு வருட திதி வந்ததுக்கு பிறகு நாம் அதை அந்த திதியெல்லாம் முடித்த பிறகு அந்த ஆன்மாவானது நற்கதி பெற்று விட்டது, அதாவது சிவலோகம் அடைந்து விட்டது என்ற ஒரு சிந்தனை நமக்கு ஏற்படும். எல்லார் வீட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த வருட தவசம் என்று சொல்லக்கூடிய அந்த வருட திதி செய்யும் பொழுது அன்றைக்கே உட்கார்ந்து சொல்லுவாங்க வீட்டில், அன்னைக்கு பண்ணக்கூடிய பூஜை செய்யக்கூடியவர் சொல்லுவார், இந்த மாதிரி இந்த ஆன்மாவானது காசியிலும் கயாவிலும் செய்த இந்த சிரார்த்த பலனை பெற்றுக்கொண்டு சிவலோகம் அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அப்படி நமக்கு மனதிலே ஒரு திருப்தி ஏற்பட்டுவிடும். நமது மூதாதையருக்கு நாம் செய்யக்கூடிய இந்த திதியானது அவர்களுக்கு திருப்தியாக ஏற்பட்டு விட்டது, அவர்கள் சிவலோகம் சென்று அதுக்கு பிறகு நாம் இந்த வருட விஷயங்களை எல்லாம் முடித்த பிறகு அதன் பிறகு நாம் இந்த கிரிவலம் விரத பூஜைகள் எல்லாம் செய்யும் பொழுது நமக்கு பூர்ண பலன் கிடைக்கும்.
அதே போல திருமணமானவங்க மனைவி கர்ப்பமா இருந்தாலும் மலை கோவில்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம்?
அதற்கும் ஒரே காரணம் தான், நாம வந்து மனைவி கர்ப்பமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களே கணவன் மணவன் மனைவி இருவருக்குமே பார்த்தீங்கன்னா ஆஹ் பொதுவாக ஓடக்கூடிய தேர்னு சொல்லுவாங்க. தேரை பார்ப்பது சிறப்பல்ல. இப்போ ஏதாவது ஒரு ஆலயங்கள்ல ரதோத்சவம் என்று சொல்லக்கூடிய தேர் சுத்தி வருகிறது என்றால் அவர்கள் அதை பார்க்கக்கூடாது. தேர் எப்படி வரும்? ஆடி அசைஞ்சு வரும். ஸோ அதை வந்து கர்ப்பஸ்திரி பார்ப்பது சிறப்பல்ல. அடுத்தது மலை. மலை என்பது பார்த்தீங்கன்னா நிலையான பொருள். அதை ஏன் அவங்க சுத்தி வரக்கூடாது, அவங்க கணவரும் ஏன் சுத்தி வரக்கூடாதுன்னா அந்த குழந்தை பிறக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் ஒரு நிலையான பொருளோ இல்லை நம்மளை விட பெரிய பிரம்மாண்டமான பொருளையோ பார்ப்பது சிறப்பல்ல. ஏதாவது ஒரு இடத்திலே அந்த கர்ப்பஸ்திரிக்கோ அச்சம் ஏற்பட்டு விட்டது என்றால் அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதற்காக இந்த மலை மலையை சுற்றி வருவது, ரதோத்சவங்களை பார்ப்பது, பெரிய திருவிழாக்களை பார்ப்பதெல்லாம் கூடாது என்பது அந்த காலத்திலே சாஸ்திரமாக வைக்கப்பட்டுள்ளது. இதில் இன்னொரு சிறப்பு என்னவென்று கேட்டீர்கள் என்றால், மனைவிக்கு எப்படி அந்த கர்ப்பஸ்திரியாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு இவ்வளவு நியமங்கள் சொல்லப்பட்டுள்ளதோ அதை ஆணும் சொல்லக்கூடிய கணவனும் கடைபிடிக்க வேண்டும். கணவனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது.
பொதுவா எல்லாருமே அவங்களுடைய ஆஹ் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னாலோ இல்ல யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னாலோ ஆஹ் இந்த விஷயம் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா நான் இது வந்து பண்ணிடுறேன்னு ஒரு நேர்த்தி கடன் வைப்பாங்க. அந்த நேர்த்தி கடனை கொஞ்சம் காலத்துல மறந்தும் போயிடுவாங்க. அப்படி மறந்து போயிட்டா அவங்க என்ன பண்ணணும்?
அதுதான் அதற்கு வருடம் ஒரு முறை குலதெய்வ வழிபாடுங்கிறத செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இல்ல இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத வச்சுக்கிறது, அல்லது சபரிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய சபரிமலை யாத்திரை, உங்களுடைய பிரியமான தெய்வங்களுடைய வழிபாடை வச்சுக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா நாம மறந்துட்டோம், நம்மளை நம்மளை அறியாம நம்ம ஒரு ஏதாவது ஒரு பிரார்த்தனை செய்திருப்போம். அந்த பிரார்த்தனை உடனே அந்த தெய்வம் நமக்கு கொடுத்து உடனே பலிதமாகிவிட்டது, அந்த காரியம் உடனே நடந்து விட்டது என்றால் அந்த விஷயத்தினுடைய சந்தோஷத்தை அனுபவிப்போமே தவிர அந்த சொன்னக்கூடிய அந்த வேண்டிக் கொண்ட அந்த பிரார்த்தனையை மறந்து விடுவோம். இது மனித இயல்பு. அந்த காலகட்டத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வருடம் ஒரு முறை பலமாக, பலமாக என்று சொன்னால் நல்ல விமர்சையாக குலதெய்வ வழிபாடை செய்வது நல்லது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் குலதெய்வம் அவங்கவுங்களுடைய கிராமம் சார்ந்தே தான் இருக்கும். அந்த கிராமம் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புல அந்த கிராமத்துல அன்று ஒரு நாள் தங்கி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்மளால் முடிந்த அளவிற்கு ஒரு அன்னதானம், அங்கே யாரெல்லாம் நலிவுற்று இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்மளால் முடிந்த அளவிற்கு உதவி, அல்லது வருடம் ஒரு முறை நாம் வந்து நம் ஆஹ் நலிவுற்றவர்களுக்கு என்று சொல்லக்கூடிய ஊனமுற்றவர்களுக்கு உணவு, அல்லது பார்த்தீங்கன்னா திருமாங்கல்யம் அவங்க கூட வாங்க முடியாத ஒரு நலிவடைந்தவர்களுக்கு திருமாங்கல்யம் வாங்கி கொடுப்பது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் ஈடுபட்டோம் என்றால் இந்த விட்டு போன காரியங்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய பரிகாரமாக அமையும்.
ஆன்மீகம் தொடர்பாக நிறைய கேள்விகளுக்கு பதிலளிச்சீங்க. நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.